Hello hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Miracle Life with Rekha Sree channel. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, செக்கப் போகணும் அப்படிங்கும்போது எந்த மாதிரியான ஹாஸ்பிட்டல் வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெக்னென்ட் ஆனப்போ சென்னையில் இருந்து எனக்கு வந்து புதிய இடம் அது. அங்கே உள்ள ஹாஸ்பிட்டல் எதுவுமே வந்து எனக்கு தெரியாது. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி வந்து நான் மேரேஜ் ஆன 2 மந்த்லேயே வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். ஸோ எனக்கு அதை பற்றின சுத்தமாக ஒரு ஐடியாவே இல்லை. ஸோ அங்கே பக்கத்தில் இருந்தவங்க வந்து ஒரு சுகாதார நிலையம், அதாவது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சுகாதார நிலையம் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ அங்கே போனேன். அங்கே வந்து எனக்கு வந்து ஒரு திருப்தியாக இல்லை. ஏன்னா அவங்க வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி, நமக்குமே எந்த ஒரு ஐடியாவுமே இருக்காது. அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம எந்த ஒரு டவுட்டுமே கேட்க முடியலை. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்ததுனால எனக்கு அது வந்து திருப்தியாக இல்லை. ஸோ அங்கே என்னை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, எனக்கும் அந்த ப்ரெக்னென்சி பற்றி ஒரு ஐடியாவுமே இல்லை. அப்படிங்கிறதுனால நான் அங்கேருந்து கிளம்பி நான் ப்ரெக்னென்ட் ஆன செகண்ட் மந்த்தே பார்த்தீங்கன்னா கிளம்பி ஊருக்கு வந்துட்டேன். அந்த ப்ரெக்னென்சி எனக்கு நல்லா போகலை, மிஸ்கேரேஜும் ஆயிடுச்சு. ஸோ ஆரம்பத்திலேயே எனக்கு அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நமக்கு ஒரு ஐடியா இல்லை, இந்த ப்ரெக்னென்சியை பற்றியும் எனக்கு அப்போ எதுவுமே வந்து தெரியலை. ஸோ அந்த ப்ரெக்னென்சியை பற்றியும் ஒரு ஐடியா இல்லை, ஹாஸ்பிட்டல் பற்றியும் ஒரு ஐடியா இல்லை. ஸோ இது எதுவுமே தெரியாமல் என்னோடய பேபி வந்து என்னை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு கில்ட்டி வந்து எனக்கு ரொம்பவே வந்து இருந்துச்சு. ஸோ அதனால நெக்ஸ்ட் பேபி நான் வந்து பிளான் பண்ணும்போது இது எல்லாமே மைண்டில் வச்சு ஃபஸ்ட்டே ஹாஸ்பிட்டல் எல்லாம் பார்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பேபிக்கு வந்து பிளான் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கும் இருக்குது அப்படிங்கும்போது எந்த மாதிரியான ஹாஸ்பிட்டல் செலக்ட் பண்ணலாம், ஸோ என்னோடய அனுபவத்தில் இருந்ததை நான் வந்து இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நான் எந்த மாதிரியெல்லாம் பார்த்து வச்சு என்னோடய பேபியை நான் சேஃபாக பெற்றெடுக்கிறதுக்காக எந்த மாதிரிலாம் ஹாஸ்பிட்டல் செலக்ட் பண்ணேன் அப்படிங்கிறதே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அலையக்கூடாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கன்சல்டேஷனுக்கு ஒரு இடத்துல இருக்கும். ஸோ அவங்க அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா லேபுக்கு, அதாவது பிளட் டெஸ்ட்லாம் எடுப்பாங்கல்ல, ஸோ அதுக்கு லேபுக்கு வந்து தனியாக வேறு இடத்துக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேனுக்கு வந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்புவாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்டெல்லாம் நம்ம போயிட்டு ஒருக்கா போய் இந்த ஸ்கேன் எடுக்கணும், இல்லை பிளட் டெஸ்ட் எல்லாமே கொடுக்கணும். அடுத்து அந்த அவங்க பிளட் டெஸ்ட் எடுத்த ரிப்போர்ட்லாம் வந்து வச்சுருப்பாங்க, அதை போய் கலெக்ட் பண்ணிவிட்டு திருப்பி வந்து நம்ம ஒரு டாக்டர்கிட்ட கைனகாலஜிஸ்ட்டை வந்து கன்சல்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சுற்றி சுற்றி வந்து அலைச்சல் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே வந்து நான் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணேன், இது எல்லாமே வேண்டாம். ஸோ இப்படி நம்ம அலையிறதுனால நம்ம வந்து ஏற்கனவே வந்து வீக்காக இருப்போம் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ். ஸோ அந்த மாதிரி டைமில் இதுவும் போட்டு நம்ம அலையும் போது இன்னுமே நம்ம பாடி வந்து ரொம்பவே வீக் ஆகும். ஸோ நான் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஒரே இடத்துல இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அங்கேயே உள்ளேயே வந்து ஸ்கேன் இருக்கணும், உள்ளே வந்து லேப் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலும் வந்து கூகுளில் தான் சர்ச் பண்ணேன். எனக்கு வெளியில் போய் அலைஞ்சி பார்க்கலாம் வந்து டைம் இல்லை. ஸோ கூகுள்லேயே வந்து சர்ச் பண்ணி அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்து எனக்கு வந்து அண்ணா நகரில் ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தேன் கூகுளில். ஸோ ரிவ்யூஸும் வந்து ரொம்ப நல்லா இருந்து.
அந்த ஹாஸ்பிட்டல் தான் நான் வந்து செலக்ட் பண்ணேன். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பிளட் டெஸ்ட் எல்லாமே வந்து உள்ளே எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு அவங்க வெளியே அனுப்பி அவங்க அதோட ரிசல்ட்டுமே நம்மளோட வாட்ஸ்அப்புக்கு வந்து சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஸ்கேனுமே பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து உள்ளேயே எடுத்துக்கிட்டாங்க. பட் பெரிய ஸ்கேன், அதாவது இந்த மூணாவது மாதம் எடுக்கக்கூடிய என்டி ஸ்கேன் வந்து வெளியே இருந்து டாக்டர் வந்து உள்ளேயே வந்து எடுத்துக்கிட்டாங்க. பட் அந்த ஃபிஃப்த் மந்த் எடுக்கக்கூடிய அனாமலி ஸ்கேன் மட்டும்தான் எனக்கு வந்து வெளியே எழுதி கொடுத்துருந்தாங்க. மற்றபடி மந்த்லி மந்த்லி எடுக்கக்கூடிய ஸ்கேன் எல்லாமே வந்து உள்ளே எடுத்துட்டாங்க. ஸோ எனக்கு வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு நல்ல வந்து திருப்தியாக இருந்துச்சு. நம்ம இப்போ ஒரு செக்கப் போகிறோம் அப்படிங்கும்போது ஒரு நாள் நான் போகிறேன் அப்படின்னா வந்து எல்லாமே அன்றைக்கே வந்து முடிஞ்சிடும். அங்கே இங்கே அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு நாளையிலேயே பிளட் டெஸ்ட்டும் அவங்க வந்து பார்த்துடுவாங்க. அதே மாதிரி ஸ்கேனும் அவங்க பார்த்துட்டு உடனே அவங்க வந்து என்ன எப்படி அப்படிங்கிறதையும் வந்து உடனே நமக்கு வந்து டீட்டெயில் வந்து சொல்லிடுவாங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணணும், அதாவது வெளியே அலையிறது, அங்கே போகிறது இங்கே போகிறது, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் வந்து சூஸ் பண்ணுங்கள். அதாவது எல்லாமே லேபு, ஸ்கேன், கைனகாலஜிஸ்ட் எல்லாமே வந்து உள்ளே இருக்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ எந்த மாதிரியான ஹாஸ்பிட்டல் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா எனக்கு வந்து இதுதான் பதில். எல்லாமே உள்ளே இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா பெஸ்ட்டு அப்படின்னு தான் நானும் வந்து சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thank you so much.